Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முருங்கைக்காய் பொரியலை உங்கள் வீட்டில் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாப்பாட்டுக்கு அட்டகாசமான ஒரு சைட் டிஷ். வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நான் வந்து 10 முருங்கைக்காய் பீஸ் போல் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்ல தண்ணியில் வேக வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிறது வந்து மரத்துக்காய். இது வந்து மரத்துக்காயில் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் செம டேஸ்ட்டாக வரும். நல்லா கொதித்தோடனே அதில் ஒரு நைஃபை விட்டு குத்தி பாருங்கள், உள்ளே ஃப்ளஷ்லாம் நல்லா இது வெந்திருக்கான்ட்டு. நம்ம 3 திங்ஸ் அரைக்கணும். தேங்காய், சோம்பு, பூண்டு. இதுதான் நல்லா வாசனை கொடுக்கும். நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு பொரிஞ்சதும் சீரகம் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் போட்டு வதக்கி விடுங்க. ஆனியன் நல்லா ரோஸ்டடாக ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒன்று சேர பிங்கிஷ் கலரில் ஆனால் போதும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்க முருங்கைக்காவை எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் கொர கொரப்பாக, அதையும் அதில் போட்டுக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள், கலருக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான். நெக்ஸ்ட்டு வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு சிம்லே வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா இந்த நம்ம போட்டிருக்க அந்த தேங்காவோட இது வந்து நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதோ இது மாதிரி நல்லா அந்த கன்சிஸ்டன்சியில் எல்லாம் அந்த முருங்கைக்காவோட ஒட்டிட்டு வந்திருக்கப்போ நமக்கு முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து சாம்பாருக்கெல்லாம் காரக்குழம்புக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். முருங்கைக்காய் பொரியல் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் ரேரா vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் ஒரு vlogல மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். Bye bye.